ராஜயோகம் பயின்றிடுவோம், நம் அகத்தின் அழகை உணர்ந்திடுவோம். ராஜயோகம் பயின்றிடுவோம், நம் ஜகத்தின் படைப்பை அறிந்திடுவோம். உன்னை உனக்கே அறிமுகம் செய்யும், உன் ஐயம் யாவையும் தெளிவுறச் செய்யும். உன் வேற்றுமையை மறைய வைக்கும், உள் ஒற்றுமையை மலர வைக்கும். இயற்கையோடும் இறைவனோடும் இணைத்து வைக்கும் உயிரின் பாலம். ராஜயோகம் பயின்றிடுவோம், ராஜயோகம் பயின்றிடுவோம்.
வணக்கம் நேர்களே, rajayoga dhyanam நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த நிகழ்ச்சியில் இந்த உடலுக்கும் உயிருக்கும் இருக்கக்கூடிய தொடர்புகள் என்னென்ன என்பதை பற்றி பார்த்தோம். அதாவது இந்த உடல் என்னக்கூடியது ஒரு கோவில் போல், அதுக்குள் இருக்கக்கூடிய மூர்த்தி நான் சிரேஷ்டமான ஆத்மா ஆவேன். இந்த கோவிலுக்கு கிடைக்கக்கூடிய மகிமை வந்து இந்த உயிர் தான் காரணம் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். அதை தொடர்ந்து இந்நிகழ்ச்சியில் புத்தி என்றால் என்ன, பழக்கங்கள் எப்படி மாற்றுவது என்பதை பற்றி விளக்கம் தருவதற்காக நம்முடன் இணைந்துள்ளார் சகோதரர் ராஜயோகி பிரம்மாகுமார் ஜெயக்குமார் அவர்கள். இவர் கடந்த நாற்பது ஆண்டுகளாய் rajayoga dhyanam பயின்று பயிற்றுவித்து வருகிறார். அவருடைய முழு வாழ்க்கையும் இறை சேவையில் அர்ப்பணித்து உலக சேவை செய்து வருகிறார். தமிழகத்தின் மதுரை துணை மண்டலத்தின் பல்வேறு சேவைகளை ஆற்றியிருக்கிறார். பிரஜாபிதா பிரம்மா குமாரி ஈஸ்வரிய விஸ்வவித்யாலயத்தின் ஹெட் குவார்ட்டர்ஸான மவுண்ட் அபுவில் கடந்த நாலு ஆண்டுகளாய் சேவை செய்து வருகிறார். நேயர்களே, உங்கள் சார்பில் அவரை வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
ஓம் சாந்தி.
சாந்தி.
நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களாகட்டும் செயல்களாகட்டும் அதில் ஏதாவது தவறு நடந்துட்டுன்னா பொதுவாக கேட்பாங்க, உனக்கு புத்தி இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. புத்தி என்றால் என்ன, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நாம் சிறு குழந்தையாக இருக்கும்போதே பெற்றோர்கள் நமக்கு கூறுவார்கள், நீ கடவுளிடம் சத்புத்தியை வேண்டும் என்று பிரார்த்தனை செய் என்று கூறுவார்கள். ஆகவே இறைவனிடம் நாம் பிரார்த்திக்கும் போது, கடவுளே எனக்கு நீ நல்ல புத்தியை கொடு என்று கேட்பார்கள். புத்தி என்றால் என்ன? புத்திவான் பலவான் என்றும் கூறப்பட்டுள்ளார்கள். ஆனால் இன்று மூளைக்கும் புத்திக்கும் உள்ள வேறுபாடு தெரியாமல் அநேகர் மூளையை தான், அதாவது பிரெயினை தான் இன்டலெக்ட்னு நினைக்கிறாங்க. பட் பிரெயின் வேற, இன்டலெக்ட் வேற.
ம் ம்
பிரெயின் அப்படிங்கிறது இந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு. ஆனால் புத்தி என்று சொல்லக்கூடியது ஆத்மாவின் மற்றொரு அங்கம். அதான் ஆத்மா என்றாலே மனம், புத்தி, சமஸ்காரம் என்ற மூன்றும் இணைந்ததுதான் ஆத்மா என்று சொல்லப்படுகிறது. மனதை குதிரை என்று கூறுவார்கள். இந்த மனம் என்ற குதிரையை கட்டுப்படுத்துவதற்கு கடிவாளம் தேவையாக. கடிவாளம் இல்லாத ஒரு குதிரை கட்டுக்கட அடங்காமல் அது ஓடும். குதிரையை கட்டுப்படுத்த அவசியம் கடிவாளம் தேவையாக உள்ளது. அதே போன்றுதான் இந்த மனம் என்ற குதிரையை கட்டுப்படுத்துவதற்குண்டான கடிவாளம் எது என்றால் புத்தி. புத்தி என்பது சக்திசாலியாக இருந்தால் இந்த மனம் என்ற குதிரையை நாம் நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொள்ள முடியும். சுய கட்டுப்பாடு என்பது இருக்கும். உதாரணமாக வாகனத்தில் பிரேக் இல்லை என்றால் விபத்து ஏற்படுவது போல், புத்தியின் சக்தி இல்லை என்றால் மனம் போன போக்கில் மனிதன் சென்று தன் வாழ்க்கையை வீணாக்கிக் கொள்கிறான்.
ம்
மனதில் பல்வேறு விதமான எண்ணங்கள் உருவாகும். ஆனால் அந்த உருவாக்கக்கூடிய எண்ணங்களை செய்யலாமா வேண்டாமா, நல்லதா கெட்டதா, இப்போது செய்யலாமா பிறகு செய்யலாமா, பாவமா புண்ணியமா என்றெல்லாம் ஆராய்வது எது என்றால் புத்திதான். புத்தியினுடைய சிறப்பு தன்மை என்னவென்றால் பகுத்தறிதல், தீர்மானித்தல், discrimination power and judgement power, இது ரெண்டுமே இன்டலெக்ட் உண்டு.
ம்
ஸோ எப்போ நம்முடைய பகுத்தறிதல், தீர்மானித்தல் என்ற இரண்டு சக்தி இருந்தால்தான் நாம் மனதில் எழும் அனைத்து எண்ணங்களுக்கும் அடிமையாக மாட்டோம். அல்லது மனதில் தவறான எண்ணங்கள் உருவாகின்றது, நம்முடைய புத்தியினுடைய டிஸ்கிரிமினேஷன் அண்ட் ஜட்ஜ்மெண்ட் சரியில்லைன்னா அந்த தவறான எண்ணங்களுக்கு நாம் அடிமையாகி விடுகிறோம்.
அதன் பிறகு நாம் என்ன கூறுகின்றோம்? என்னுடைய புத்தி சரியில்லை, என்னுடைய புத்தி தடுமாறிவிட்டது, என்னுடைய புத்தியை செருப்பால் அடிக்க வேண்டும் என்று தானே தன்னுடைய புத்தியை நிந்தனை செய்கிறார்கள். ஆக புத்திக்கு சக்தி இருந்தால்தான் மனதையும் கட்டுப்படுத்தி சீரான பாதையில் நாம் செல்ல முடியும். உதாரணம், ஒரு அடுப்பில் நாம் குக்கர் வச்சிருக்கோம். அந்த அடுப்பு எரிய எரிய குக்கரில் என்ன ஆகும்? ப்ரெஷர் கூடிக்கிட்டே இருக்கும்.
ஆமாம்.
அந்த ப்ரெஷர் கூட கூட தான் உள்ளே இருக்கக்கூடிய பதார்த்தம் பக்குவம்.
ம்
பட் அதே நேரத்தில் சட்டன் ஸ்டேஜ் ஆனோடனே அந்த ப்ரெஷர் ரிலீஸ் பட்டன் மற்றும் அந்த குக்கரில் சேஃப்டி வால்வ் இருந்தால் தான் அந்த குக்கருக்கு பாதுகாப்பு. அந்த ப்ரெஷர் ரிலீஸ் பட்டனோ அல்லது சேஃப்டி வால்வோ இல்லைன்னா என்ன ஆகிடும்? குக்கர் வெடிச்சு போயிடும். அதை போல் இன்னைக்கு மனதில் அழுத்தங்கள் கூட கூட அந்த அழுத்தங்களை ரிலீஸ் பண்ணுறதுக்கு புத்தியினுடைய சக்தி தேவை.
ம்
இம்மாதிரியான எண்ணங்கள் நான் எழுப்பக்கூடாது, இது தேவையற்ற எண்ணங்கள், இதை நான் ஏன் மீண்டும் மீண்டும் எண்ண வேண்டும் என்று புத்தி வந்து மனதிற்கு எடுத்துரைக்க வேண்டும். ஆனால் அந்த புத்தி சக்திசாலியாக இல்லை என்றால் எப்படி அந்த குக்கர் வெடிச்சிறதோ அதே போல மனம் பாதிப்பால் இன்னைக்கு நிறைய பேருக்கு யங் ஏஜில் ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு உண்டான முக்கிய மூல காரணமே அந்த மன அழுத்தத்தினாலையும் புத்தியினுடைய சக்தியின் குறைவால.
ம்
ஆனால் தான் புத்திவான் பலவான் என்று பாடியுள்ளார்கள். ஸோ புத்தியினுடைய பலம் வந்து இன்னைக்கு ஏன் குறைஞ்சிருச்சு? இன்னைக்கு மனிதர்கள் தவறுன்னு தெரிஞ்சா கூட தவறுன்னு அறிந்தும் அதை செய்கிறான். புத்தி நீதிபதி போல இருந்து தீர்ப்பு கொடுப்பதற்கு பதிலாக இன்னைக்கு புத்தி வக்கீல் மாதிரி இருந்து வாதாடுது. நான் செய்தது ரைட் தானே, அவங்க அப்படி செய்கிறாங்களே, இவங்க இப்படி செய்கிறாங்களே, நான் செய்தா என்ன அப்படின்னு நாம் ஒரு ஜட்ஜாக இருக்கிறதுக்கு பதிலாக நம்முடைய புத்தி இன்னைக்கு லாயராக மாறிடுச்சு. இப்போ அதனால் மனிதன் தவறுகளை தவறு என்று அறிந்தும் அவனுடைய ஜட்ஜ்மெண்ட் சரியில்லாதனால மனதனுடைய எண்ணங்களுக்கும் பல தவறான ஆசைகளுக்கும் பல சூழ்நிலைகளுக்கும் அடிமையாகி விடுகிறார். சூழ்நிலை அம்மாதிரி இருந்தது, அதனால்தான் நான் தவறு செய்தேன் என்று சூழ்நிலையை காரணம் கூறுகிறார். ஸோ சூழ்நிலையையும் நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் புத்தியின் சக்தி தேவை. ஆகவே தான் கூறுவார்கள், விதியை மதியால் வெல்லலாம் என்று.
ஸோ விதியை கூட மதியால் வெல்ல முடியும். ஆனால் அந்த மதிக்கு சக்தி வேண்டும். அந்த புத்திக்கு எங்கிருந்து சக்தி கிடைக்கும்? எப்படி ஒரு பவர் ஹவுஸ் கிட்டிருந்து நம்ம எலக்ட்ரிக்கல் பவர் அடைகிறோமோ அதே மாதிரி தியானத்தின் மூலமாக இறைவனிடம் மனம் புத்தியால் தொடர்பு கொள்ளும்போதுதான் நாம் புத்தியை சக்திசாலியாக ஆக்கி கொள்ள முடியும்.
ம்
ஆகவே நம்முடைய வாழ்க்கையை ஒரு சிறந்த வாழ்க்கையாக அமைத்து கொள்ள பகுத்தறியும் சக்தியும் தீர்மானிக்கக்கூடிய சக்தியும் மிக மிக அவசியமானது. ஆகவே புத்தி நன்றாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க. பழக்கங்கள் என்றால் என்ன? பழக்கங்கள் நம்ம மாற்றிக்கணுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது, அது ஏன்? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் பிரதர்.
மனதில் எண்ணங்கள் எழு எழுப்புகின்றது, புத்தி பகுத்தறிந்து தீர்மானிக்கின்றது. ஸோ நாம் தீர்மானித்த பிறகு எதனை செயலில் கொண்டு வருகின்றோமோ அந்த ஒவ்வொரு செயலும் நம்முடைய ஆத்மாவில் பதிவு ஏற்படுகிறது. அந்த பதிவைத்தான் சமஸ்காரம் என்று சொல்லப்படுகிறது. அதனைத்தான் பழக்கம் என்றும் ஹேபிட் என்றும் நேச்சர் என்றும் சொல்வார். அவங்க ஏன் இப்படி படபடப்பாக பேசுகிறாங்க? அவங்க மனசில் ஒன்றும் இல்லை, அது அவங்களுடைய நேச்சர். அவங்க ரொம்ப நல்லவங்க தான், பட் ஏன் அப்படி கோபமாக நடந்துக்கிறாங்க? ஏன் அவங்க பிஹேவியர் அப்படி இருக்குது? சரி, அப்படி இல்லை, அது அவங்களுடைய பழக்கம் அப்படி இருக்கு. என்ன ஸோ என்னுடைய பழக்கத்தை என்னால் மாற்றிக்கொள்ள முடியவில்லை என்று பல முறை பலர், எல்லாருக்கும் தெரியும் சிகரெட் குடிக்கிறது தப்புன்னு.
ம்
ஆனால் ஆரம்பத்தில் அதை ஆரம்பிக்கும்போது ஃப்ரெண்ட்ஷிப்னாலேயோ அல்லது ஏதோ ஒரு டென்ஷன்னாலேயோ ஏதாவது ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்குன்னு நினச்சி இன்றைக்கி நிறைய யூத்து அந்த செயல் ஈடுபடுறாங்க. ஆனால் அது திருப்பி திருப்பி, ஏன்னா நம்முடைய ஆத்மாவில் என்ன பதிவுகள் சமஸ்காரங்கள் உருவாகுதோ அதே நம்முடைய மனதில் மீண்டும் எண்ணங்களாக தூண்டும். நீங்கள் தவறான செயல்களை செய்து தவறான பதிவுகளை பதிய வைக்கும்போது மீண்டும் அது அந்த தீய எண்ணங்கள் தூண்டும். இது ஒரு சுழற்சி போல். மனதில் எண்ணம் எழுகின்றது, சைக்கிள்.
சைக்கிள் மாதிரி
மனதில் எண்ணம் எழுகின்றது, புத்தி தீர்மானிக்கின்றது, பகுத்தறிகின்றது, பின்பு செயல் என்பது பதிவாகின்றது. அந்த பதிவு மீண்டும் எண்ணங்களாக மாறுகின்றது. ஆனால் நாம் தவறான பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டால், புகை பிடிப்பது, சிகரெட் குடிக்கிறது தப்பு, மதுபானம் குடிக்கிறது தப்பு, கோவப்படுறது தப்பு, டென்ஷன் அடையிறது தப்பு, இதெல்லாமே தவறுன்னு மனிதனுக்கு தெரியுது. ஆனாலும் என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய பழக்கம்.
என்னுடைய பழக்கத்தை என்னால் மாற்ற முடியல, மாற்ற தெரியல, மாற்ற விரும்பல ஒரு சிலர். ஏன்னா அதெல்லாம் இருந்தாதான் இன்னைக்கு மனிதனுடைய மதிப்பு மரியாதை கிடைக்கும்னு மீண்டும் மீண்டும் அந்த தவறான பழக்கத்துக்கே அடிமையாகி விடுகிறார். உதாரணமாக பாருங்க, நீங்கள் எந்த ஒரு செயல் முதல்ல செய்ய சொன்னால் என்ன சொல்வீங்க? முதல் முதல்ல உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா சொல்கிறாங்க, உங்களை போய் டீ போட்டு கொண்டு வான்னு. அப்போ நீங்கள் என்ன சொல்வீங்க? எனக்கு தெரியாதுன்னு சொல்வீங்க, எனக்கு பழக்கமே இல்லைன்னு சொல்வீங்க. ஆனால் அது ஒரு பத்து தடவை செஞ்சிட்டீங்கன்னா அடுத்தது சொன்ன என்ன சொல்வீங்க? ஆ, நான் போட்டுருவேன், எனக்கு பழக்கமாயிடுச்சு, எனக்கு தெரியும். ஆக ஒரே செயலை திரும்ப திரும்ப செய்யும்போது நம்முடைய ஆத்மாவில் ஆழமாக பதிவு ஏற்படுகின்றது. அந்த பதிவு தான் பழக்கம் என்று கூறப்படுகிறது. அந்த பழக்கத்தின் அடிப்படையில் தான் நம்முடைய ஆழ் மனதில் எண்ணம் தோன்றும். அதன் பிறகு அது மனதில் எண்ணங்களாக வெளிப்பட்டு மீண்டும் அது சொல் செயலாக மாறுகின்றது. ஆனால் ஆத்மாவினுடைய உண்மையான சன்ஸ்காரம் என்பது மிக உயர்ந்தது. ஆத்மாவுடைய உண்மையான சன்ஸ்காரம் என்னவென்றால் அன்பு, அமைதி, ஆனந்தம், தூய்மை, கருணை, சுகம், ஞானம். இது எல்லாமே ஆத்மாவின் உன்னதமான சன்ஸ்காரங்கள். ஆகவே நாம் அதை விரும்புகின்றோம். யாருமே நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் கோவப்பட்டுட்டே இருங்கன்னா விரும்ப மாட்டாங்க. கோவப்பட்டால் என்ன சொல்கிறேன், ஏன் நான் அமைதியாக இருந்திருக்கக்கூடாது, நான் ஏன் பேசாமல் வாயை மூடிட்டு இருந்துருக்கூடாது அப்படின்னு அமைதியை தான் விரும்புகிறாங்க.
ஆமாம்,
அன்பை தான் விரும்புகிறாங்க, மகிழ்ச்சியை தான் விரும்புகிறாங்க. ஏன்னா அதுதான் ஆத்மாவின் உண்மையான சன்ஸ்காரம். ஆனால் இன்று நம்ம ஆத்மா என்ற எண்ணத்தை மறந்தோம், நம்முடைய இயல்பான சன்ஸ்காரங்கள் என்னவென்று மறந்தோம். ஆதலால் உடல் உணர்வின் மூலமாக பல தீய செயல்கள் செய்து தீய பழக்கங்களை ஏற்படுத்தி கொண்டோம். எப்படி ஒரு டேப் ரெக்கார்டில் ஒரு கேசட்டில் நம்ம எதை பதிய வைக்கிறோமோ அது திரும்பி ப்ளே பட்டன் போடும்போது அந்த பதிவுகள் தான் வந்து திரும்பி ப்ளே ஆகும். அதே மாதிரி நம்மகிட்ட தீய பதிவுகள் மீண்டும் அது ப்ளே ஆகும். ஆனால் ஆத்மால உள்ளுக்குள்ள அதனுடைய உண்மையான குணம் இருக்கு. எப்படி பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பொருளுக்கும் ஒரு இயல்பான தன்மை இருக்கும். தண்ணின்னு எடுத்துட்டீங்கன்னா அதனுடைய இயல்பான தன்மை குளிர்ச்சி தான். ஆனால் அதே தண்ணியை நீங்கள் அடுப்பு மேலே வச்சுட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது சூடாயிடும். ஆனால் அந்த தண்ணியை திரும்பி நீங்கள் அடுப்புலேருந்து இறக்கி வச்சிட்டிங்கன்னா உடனே அது கூலுக்கு வராது, கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய ஹீட் குறைஞ்சி திரும்பி அந்த நார்மல் கூல்னஸ் வந்துடுது. சர்க்கரைன்னு சொன்னால் இனிப்பாக இருக்குன்னு சொல்கிறோம், பாவக்கான்னு சொன்னால் ஐயோ அது கசக்குன்னு சொல்கிறோம். ஒவ்வொரு பொருளுக்குமே ஒரு இயல்பான தன்மை இருக்கு. அதே போல் ஆத்மாவினுடைய இயல்பான சம்ஸ்காரம் என்னவென்றால், பழக்கம் என்னவென்றால் நல்ல குணங்கள் தான். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களிலும் நல்ல குணங்களை விரும்பினாலும், ஆனால் இன்று எதிர்மறையான குணங்கள் நம்மிடமிருந்து வெளிப்படுகின்றது. அதனால் தவறுகளுக்கு, பழைய பழக்கத்துக்கு அடிமையாகி விடுகின்றோம். ஸோ தவறான பழக்கங்கள் மீண்டும் மீண்டும் பதிவாக பதிவாக நாம் ஆத்மாவை பாவாத்மா என்று சொல்றோம். ஆத்மா எம்மாதிரி செயல் செய்கின்றதோ அதே போல் ஆத்மாவை வர்ணிக்கின்றோம். புண்ணியாத்மா, மகானாத்மா, தேவாத்மா என்றெல்லாம் அந்த ஆத்மாவின் சன்ஸ்காரத்தை பொறுத்து கூறுகின்றோம். யாராவது வீட்டில் ரொம்ப நல்லா இருந்தாங்க அப்படின்னு என்ன சொல்கிறோம்? அப்பா புண்ணிய ஆத்மா, என்ன புண்ணியம் பண்ணாங்களோ இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. ஏதாவது கஷ்டம் பிரச்சனை வந்தால் என்ன சொல்கிறோம்? நான் இந்த ஜென்மத்தில் எந்த பாவம் தவறு செய்யவே இல்லை, எந்த ஜென்மம் என்ன பாவம் பண்ணேனோ அது இந்த ஜென்மத்தில் எனக்கு துக்கத்தை கொடுக்குது. ஆக ஆத்மால தான் அந்த புண்ணிய பாவங்கள் பதிவு ஏற்படுகின்றன. அந்த பதிவுகள் தான் சமஸ்காரம் என்று சொல்றோம். எப்படி ஒரு ரெஸ்ட் ரூம்ல வந்து நம்ம ரெஸ்ட் எடுக்கிறோமோ அதே போல ஆத்மால இந்த சன்ஸ்காரம் தான் ஒரு ரெஸ்ட் ரூம் மாதிரி. இதுல நம்முடைய அனைத்து செயல்களும் அதுல பதிவாகி இருக்கு. அந்த பதிவுக்கேற்றாற் போல செயல்கள் மீண்டும் உருவாகின்றது. ஆனால் நம்முடைய சன்ஸ்காரத்தை நாம் நல்ல சன்ஸ்காரமாக மாற்றிக்கொள்ளும். அதை எப்படி மாற்றிக்கொள்ள முடியும்? ஒரு பொருளை சுத்தப்படுத்துறதுக்கு ப்ராசஸ் இருக்கு. இப்போ நான் உடலை சுத்தப்படுத்தணும்னா குளிக்கணும், ஆடையை சுத்தப்படுத்தணும்னா துவைக்கணும்.
துவைக்கணும்.
அதே நேரத்தில் நான் தங்கத்தை சுத்தம் பண்ணணும்னா நெருப்பில் போடணும்.
ம்
அந்த நெருப்பில் போட்டதை அதில் இருக்கக்கூடிய அழுக்கு போகும். அதுக்கு ஆடையை நான் சுத்தம் பண்ணணும்னு நெருப்பில் போட முடியாது, அது பஸ்பம் ஆகிடும் இல்லையா? ஆக ஒவ்வொரு பொருளுக்கும் அதை தூய்மைப்படுத்த ஒரு ப்ராசஸ் இருக்கு.
ம்
அதே போல நம்முடைய ஆத்மால பதிந்திருக்கக்கூடிய அந்த வேண்டாத பழக்க வழக்கங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த சன்ஸ்காரத்தை, அந்த பாவ கர்மங்களை நாம் அழிப்பதற்குண்டான வழிமுறை என்னவென்றால் தியானம். நாம் தியான பயிற்சி செய்வதன் மூலமாகத்தான் தொடர்ந்து தியானம் செய்ய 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 நம்முடைய பழைய பழக்கங்களுடைய சக்தியானது, வேகமானது குறைந்து மீண்டும் நமக்குள் இருக்கக்கூடிய உண்மையான சன்ஸ்காரங்களை விழிப்புணர்ச்சி பெறுகின்றது. அந்த உண்மையான சன்ஸ்காரத்தை நாம் விழிப்புணர்ச்சி செய்ய வைக்கும்போது, நல்ல சன்ஸ்காரத்தை நாம் சக்திசாலியாக ஆக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம பழைய பழக்க வழக்கத்திலிருந்து விடுபட முடியும். இல்லைன்னா மீண்டும் மீண்டும் நம்ம பழக்கத்துக்கு அடிமையாயிரும். நம்ம ஆசைப்படுறோம், நம்ம விரும்புகிறோம், ஆனாலும் என்னால் முடியலன்னு நம்ம வருத்தம் அடைகிறோம். காரணம், நம்ம வந்து புத்தியை சக்திசாலியாக ஆக்காமல், நம்முடைய மனதின் எண்ணங்களை நல்ல எண்ணங்களாக மாற்றாமல் நாம் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்க முடியாது. அதற்கு நம்முடைய சன்ஸ்காரமும் ஒத்துழைக்க வேண்டும். ஆக மனம், புத்தி, சம்ஸ்காரம் இந்த மூன்றும் சேர்ந்துதான் ஒரு மனிதனுடைய பர்சனாலிட்டியை உருவாக்கு. ஸோ நம்ம நல்ல பர்சனாலிட்டி உள்ள மனிதனாக ஆக வேண்டும் அப்படின்னா நம்முடைய மனம், புத்தி, சன்ஸ்காரம் மூன்றையுமே நாம் சீர்திருத்த வேண்டும். அதற்கு நமக்கு ஒரு அவேர்னஸ் தேவை. என் மனம் எப்படி வேலை செய்யுது, என் புத்தி என்ன வேலை செய்யுது, சன்ஸ்காரம் எப்படி வேலை செய்யுதுங்கிற ஒரு அவேர்னஸ் நம்ம கொண்டு வந்து வரணும். ஃபஸ்ட்டு ஸ்டெப், நம்முடைய மனதில் எழக்கூடிய எண்ணங்களை நான் வாட்ச் பண்ணணும். ஏன்னா நான் முதல்லயே சொன்னேன், எப்படி ஒரு ரெக்கார்ட் கேசட்டில் என்ன பதிவாயிருக்கோ அதான் ப்ளே பட்டன் போட போடும்போது வரும், கேட்க முடியும். அதே மாதிரி சன்ஸ்காரத்தின் அடிப்படையில் தான் எண்ணங்கள் வரும். ஆனால் அந்த எண்ணங்களை நமக்கு ஃபஸ்ட்டு வாட்ச் பண்ணணும். நாமளே வந்து என்ன பண்ணக்கூடாது, லேபிள் குத்தக்கூடாது. என் மனசில் கெட்ட எண்ணங்கள் தான் வருது, என் மனசில் வேண்டாத எண்ணங்கள் தான் வருது, என் மனசை என்னால் திருத்தவே முடியாது, என் மனசு மாறவே மாறாது அப்படின்னு சில நேரம் என்ன பண்ணுறோன்னா நாமளே நமக்கு வந்து லேபிள் போடுறோம், முத்திரை போடுறோம்.
ம் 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 ம்
ஆனால் நமக்கு நாமே நம்ம லேபிள் கொடுக்கக்கூடாது. நம்ம மாறணும், நம்ம நல்லவர்களாக ஆகணும், நம்முடைய பர்சனாலிட்டியில் சேஞ்சஸ் கொண்டு வரணும்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து மனதில் எழும் எண்ணங்களை வாட்ச். எப்படி ஒரு குழந்தை ரொம்ப சேட்டை பண்ணுதுன்னா அம்மா வந்து அந்த குழந்தைய வாட்ச் பண்ணிகிட்டே இருந்த போது அது பேச நம்மளை பார்க்குறாங்கன்னு அது அமைதியாயிடும்.
ம்
அது கூப்பிட்டு கண்டித்து கண்ட்ரோல் பண்ணோன்னா அது மாறாது, வாட்ச் பண்ணால் மாறிடும்.
அதிகம் பண்ணும் அது இன்னும்
அதே மாதிரி என் மனதில் இந்த மாதிரி என்ன வரக்கூடாது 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 வரக்கூடாதுன்னு நீங்கள் அடக்க முயற்சி பண்ணீங்கன்னா மனசு அடங்காது. காற்றை போய் நம்ம அடைக்க முடியுமா?
முடியாது.
அதே மாதிரி மனதை கூட நம்ம அடக்கணும்னு முயற்சி பண்ணக்கூடாது. அந்த மனதை கண்காணிக்கணும், மனதிற்கு அன்பாக எடுத்துரைக்கணும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மனதில் எண்ணங்களுடைய வேகம் குறையும். வாட்ச் பண்ணவே அதனுடைய வேகம் குறையும்.
அந்த வேகத்தை குறைத்த பிறகு எப்படி ஒரு கார் நீங்கள் போகிறீங்கன்னா அந்த காருடைய திசை திருப்பினா டக்குன்னு திசை திருப்ப மாட்டான், ஸ்லோ பண்ண பிறகுதான் அதை டேர்ன் பண்ணுவான்.
ம்.
ஸ்லோ பண்ணாமல் டேர்ன் பண்ணோன்னா ஆக்சிடென்ட் ஆகிடும். அதே மாதிரி நம்முடைய எண்ணங்களுடைய நம்முடைய பழக்கத்தை மாற்றணும். அந்த பழக்கத்தின் அடிப்படையில் தான் எண்ணங்கள் வருது. அப்போ அந்த எண்ணங்களை மாற்றுறதுக்கு நீங்கள் உடனே கட்டுப்படுத்துனீங்கன்னா அது மாறாது. நீங்கள் வாட்ச் பண்ண ஆரம்பித்தாவே ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எண்ணங்களுடைய வேகம் குறையும்.
ம்.
நீங்கள் பயிற்சி பண்ணி பார், நீங்கள் ஒன்றுமே செய்யாத ஒரு செகண்ட் உட்காந்து என் மனசில் எந்த மாதிரி எண்ணங்கள் வருது, பட் அந்த எண்ணங்களுக்கு நீங்கள் லேபிள் குத்தக்கூடாது.
ம். ம்.
ஏன் இந்த மாதிரி எனக்கு எண்ணம் வருது, ஐயோ எனக்கு போய் இந்த மாதிரியான எண்ணம் வந்துடுச்சே அப்படின்னு எதையுமே நீங்கள் நினைக்காம ஃபஸ்ட்டு வாட்ச் மட்டும் பண்ணு. அது வாட்ச் பண்ண நீங்கள் ஆரம்பித்தாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக எண்ணங்கள் வேகம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நம்மளை பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சாவே அது குறைய ஆரம்பிச்சிடும். ஒரு திருடன் திருடுவான், யாரும் பார்க்கலன்னா தான் திருடுவான். யாராவது என்னை பார்க்குறாங்கன்னு நினைக்கும் போது அவனுக்கே கொஞ்சம் யோசனை வரும். அந்த மாதிரி நம்முடைய மனதை நாம் பார்ப்பதற்குண்டான பழக்கத்தை ஏற்படுத்தும். அதுதான் உள்நோக்கு முகம் சொல்வாங்க, இன்ட்ரோவர்னஸ். இன்னைக்கு யாருமே இன்ட்ரோவர்னஸ், தன்னுடைய உள்முகத்தை யாருமே பார்க்கறது இல்லை. எல்லாமே வெளிநோக்கு முகத்தோடு தான் இருக்கும். மற்றவங்கள பார்க்குறோம், விஷயங்களை பார்க்குறோம், நிகழ்ச்சிகளை பார்க்குறோம். இப்படி ஐம்புலன்கள் மூலமாக வெளி விஷயத்தை மட்டும் நாம் கவனிக்கிறோமே தவிர நம்மை பார்ப்பதற்குண்டான ஒரு பழக்கம் நமக்கு இல்லை. ஆனால் என்னுடைய வேண்டாத பழக்கத்தை மாற்றணும்னா ஃபஸ்ட்டு நான் என்னுடைய மனதை வாட்ச் பண்ணுறதுக்குண்டான பயிற்சி ரொம்ப நேரம் இல்லை, அட்லீஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் அல்லது த்ரீ மினிட்ஸ் டெய்லி உங்கள் மனசனுடைய எண்ணங்களை நீங்கள் பார்க்கறதுக்குண்டான ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தும்.
ம்.
இப்போ அந்த பழக்கத்தை நீங்கள் கொண்டு வரும்போது உங்கள் மனசை பார்க்க பார்க்க அது அதனுடைய வேகம் குறையும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன பண்ணலாம், என் மனதில் வரும் பொறாமையான எண்ணங்களுடைய வேகம் நான் முயற்சி பண்ணி அன்பான எண்ணங்களாக மாற்றேன். என் மனதில் வரக்கூடிய ஒரு துக்கமான எண்ணத்தை நான் ஒரு மகிழ்ச்சியான எண்ணமாக மாற்றேன். நெகட்டிவ் தாட்ஸை நம்ம பாசிட்டிவ் தாட்ஸாக சேஞ்ச். இந்த எண்ணங்களை நாம் மாற்றி அமைக்க அமைக்க நாம் தியானத்தில் மனதை ஒருநிலைப்படுத்துவதற்குண்டான ஃபஸ்ட் ஸ்டெப். ஏன்னா மெடிடேஷன் பண்ணாதான் உங்களுடைய புத்தியின் சக்தி கிடைக்கும்.
மனசை நீங்கள் வாட்ச் பண்ணீங்கன்னா மனதின் எண்ணத்தின் வேகத்தை குறைக்கலாம். அந்த வேகத்தை குறைக்கும் போது நீங்கள் நல்ல எண்ணங்களை எழுப்ப முடியும். நீங்கள் நல்ல எண்ணங்கள் எழுப்ப எழுப்ப தான் நம்ம இறைவன்கிட்ட நம்முடைய மன் மைண்டு ஃபோக்கஸ் பண்ண முடியும். அப்போ கடவுள்கிட்ட நம்முடைய மனதை ஃபோக்கஸ் பண்ணும்போது, ஒருமுகப்படுத்தும் போது புத்திக்கு சக்தி கிடைக்கும். அந்த புத்தியினுடைய சக்தி இருந்தால் தான் நம்முடைய வேண்டாத பழக்கத்தின் மீது நாம் வெற்றி கொள்ள முடியும். அதனால் வேண்டாத பழக்கத்தை வெற்றி கொள்ள புத்திக்கு சக்தி வேணும். மனதின் எண்ணங்களுடைய வேகத்தை குறைக்க வேண்டும்.
விதியை மதியால் எப்படி வெல்லலாம் என்பதை பற்றி ரொம்ப அழகாக சொன்னீங்க. இந்நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டதற்காக நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
ஓம் சாந்தி பிரதர்.
ஓம் சாந்தி.
என்ன நேயர்களே, நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் நமக்குள்ள ஏற்படக்கூடிய எண்ணங்கள் வந்து செயலில் எடுத்துகிட்டு வர்றதா வந்து புத்தியோடைய வேலையாக இருக்கிறது. அந்த நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைகளும் செயல்களும் வந்து எங்கே பதிவாகுதுன்னா நமக்குள்ளேயே பதிவாகிடுது. அந்த பதிவான செயல்கள் வந்து திருப்பி திருப்பி செய்யும்போது தான் அது வந்து பழக்கமாக மாறிவிடுகிறது. நமக்குள்ளே இருக்கக்கூடிய பழக்கத்தை மாற்றணுன்னா அதை வந்து நம்ம எப்படி வந்து ஸ்லோ படுத்தி அது வந்து நிதானமாக நல்ல எண்ணங்கள் மூலமாக மாற்றிக்கலாம் என்பதை பற்றி வந்து பிரதர் ரொம்ப அழகாக சிறப்பாக சொன்னாங்க. இதை தொடர்ந்து அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். ஓம் சாந்தி.
ராஜயோகம் பயின்றிடுவோம், நம் அகத்தின் அழகை உணர்ந்திடுவோம்.